ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி தாங்க கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, காயத்ரிக்கும் பரவாயில்ல. இன்றைக்கி நானே வந்து ஸ்பெஷலாக சமைச்சிருக்கிறேன். அதுவும் முதல் முறையாக நாட்டுக்கோழி குழம்பு அரைச்சி வச்சுருக்கிறேன். வாங்க, எப்படி இருக்குது, என்னென்ன சமைச்சிருக்கிறேன் இன்றைக்கி அப்படின்னு பார்க்கலாம். மறக்காமல் நீங்களும் என்ன சமைச்சீங்கன்னு கமெண்டில் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ தான் ரசம் வந்து கொதி வந்து ஆஃப் பண்ணேன். சாப்பாடு வச்சாச்சு சூடாக. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் முதல் முறையாக நான் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமையல். இன்றைக்கி நானே செஞ்சது நீ தான் சாப்பிட போகிறேன். மணி 2:30 போகுது. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் நேற்றுலாம் லைவ் போட்டேன், நிறைய கமெண்ட்ஸ் படிக்க முடியல, சாரி, எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. அடுத்த டைம் வரும்போது நானும் காயத்ரி சேர்ந்து லைவ் வரோம், சரிங்களா? வேறு என்ன, நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்க, உடம்புல எப்படி இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ரெண்டாவது இந்த சேனல்லையும் வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆச்சு. சரி, ஒரு சின்ன அப்டேட் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். அப்புறம் ஹாப்பி சண்டே சொல்கிறதுக்காக வந்தேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.